உண்மையான நாட்டுப்பற்று கொண்ட மகத்தான மனிதர், தெய்வப் பிறவியான தேசத் தலைவர் வ.உ.சி அவர்களின் நினைவு நாளில் இக்காணொளி காண்போர் அனைவருக்கும் வண்டமிழ் வணக்கங்கள். தமிழினத்தில் வாழையடி வாழையாக வீரப்பெருமக்கள் பலர் தோன்றினர். இடைப்பட்ட காலத்தில் ஆங்கில கொடுங்கோல் செங்கோல் என்று கும்பிட்டு வந்த அடிமைகள் மத்தியில் பெருமை குன்றாது சித்தராகப் பிறந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மரத்தமிழர்தான் வ.உ.சி. விடுதலைப் போராட்ட வீரர், கப்பலோட்டிய தமிழர், வழக்கறிஞர், செக்கிழுத்த செம்மல் என பலராலும் போற்றப்படும் வ.உ. சிதம்பரனாரை பற்றி Thithikum Theensuvai ஊடகத்தின் வாயிலாக ஓரிரு கருத்துக்களை காண்போம் வாருங்கள். வ.உ.சி தூத்துக்குடி மாவட்டத்தில் செல்வக்குடியில் வழக்கறிஞரின் மகனாக பிறந்து தானும் வழக்கறிஞராக பணியாற்றியவர். பாலகங்காதர திலகரின் எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டு விடுதலை போராட்டத்தில் இணைந்தார். பாரதியை சந்திக்கும் போதெல்லாம் விடுதலை குறித்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார். பாரதியின் உணர்ச்சிமிக்க பாடல்கள் அவரை பெரிதும் கவர்ந்தன. தூத்துக்குடியில் ஆங்கிலேயர் வசமிருந்த மில் தொழிலாளர்கள் ஒடுக்கப்படுவதைக் கண்டு அவர்களுக்காக போராடி நல உரிமை சங்கத்தை தோற்றுவித்தார். தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம், சுதேசி பண்டகசாலை போன்றவற்றை ஏற்படுத்தினார். கோரல் மில் தொழிலாளர்களின் போராட்டத்திற்கு தலைமையேற்று வெள்ளையரின் மூலதன கோட்டையை தகர்த்தார். ஆங்கிலேயரை அரசியல் ரீதியாக எதிர்ப்பது போலவே வணிக ரீதியாக எதிர்க்க வேண்டுமென சிந்தித்து 1906ஆம் ஆண்டு சுதேசி கப்பல் நிறுவனம் என்ற பெயரில் வணிக கப்பல் கம்பெனியை துவக்கினார். வ.உ.சியின் சுதேசி நிறுவனத்தால் வெள்ளையரின் கப்பல் வர்த்தகம் இழப்புக்குள்ளாகியது. வ.உ.சி மீது ராஜதுரோக குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். சிறையில் மாடுபோல் செக்கிழுத்தார். புழுக்கள் கலந்த கூழை குடித்தார். இந்த அநீதியை தாங்காத கவிஞர் ஒருவர், வல்லாளன் சிதம்பரனார் சிறையிற்பட்ட வருத்தமெல்லாம் விரித்துரைக்கில் கல்லான மனத்தவரும் கண்ணீர் கொட்ட கனல்பட்ட வெண்ணெயெனக் கரைவார் இன்றும் என்று மனமுருகி வருந்தினார். சுதேசி கப்பல் வாங்கியது சுய லாபத்திற்காக அல்ல, பொருள் பறிக்கும் வாணிபக் கப்பலுக்கு வேட்டு வைத்தால் ஒழிய வெள்ளையனை வெளியேற்ற முடியாது என்று சூளுரைத்தார். சொந்த நாட்டிற் பிறர்க்கடிமை செய்தே துஞ்சிடோம், இனி அஞ்சிடோம், ஒற்றுமை வழியொன்றே வழியென்பது ஓர்ந்திட்டோம், நன்கு தேர்ந்திட்டோம், மற்றும் நீங்கள் செய்யும் கொடுமைக்கெல்லாம் மலைவுறோம், சித்தம் கலைவுறோம், சதையை துண்டு துண்டாக்கினும் உன் எண்ணம் சாயுமோ ஜீவன் ஓயுமோ என்று வீர முழக்கமிட்டார். தாய்நாடு வாழ்க என்று சொல்வது தவறு என்றால் என் இறுதி மூச்சு இருக்கும் வரை அதை சொல்வேன் என்றார். சிறையில் இருந்தபோது நாடிழந்து மக்களையும் நல்லாளையும் பிரிந்து வீடிழந்திங்குற்றேன், விதியினை என் சொல்குவேன், வீடும் உறவும் வெறுத்தாலும் என்னருமை நாடு பிரிந்த நலிவினுக்கென் செய்வேன் என்று வருந்தினார்.
வ.உ.சி.யின் பெயரைக் கேட்டாலே அவரின் தியாக வாழ்க்கை நினைவுக்கு வந்து கண்கள் குளமாகின்றன. வ.உ.சி. சிறையிலிருந்து வெளியே வந்தபின் அவரது வக்கீல் உரிமையும் திருநெல்வேலி சென்று சொத்துக்களை பராமரிக்கும் உரிமையும் பிரிட்டிஷ் அரசு பறித்து கொண்டது. சில காலம் கழித்து வாலேஸ் என்ற நீதிபதி வக்கீல் தொழிலை நடத்த மீண்டும் அனுமதித்தார். அந்த நீதிபதியின் நினைவாக தனது கடைசி மகனுக்கு வாலேஸ்வரன் என்று பெயர் வைத்து நன்றியை தெரிவித்தார். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பதற்கேற்ப வாலேஸ்வரன் என்பவரது பேத்தி வ.உ.சி.யின் பெயரைச் சொல்லி அரசாங்கத்திடம் சலுகைகள் கேட்டால் வ.உ.சி. ஐயாவின் தியாகத்தை விற்பதற்குச் சமம் என்கிறார். வாழ்க வ.உ.சி.யின் வாரிசுகள்! தமிழக முதல்வர்களாக இருந்தபோது கலைஞர் ஐயா அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும் வ.உ.சி.யின் வாரிசுகளுக்கு அவர்களை பார்த்தவுடன் படிப்புக்கேற்ற வேலையில் சேர உடனே உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள் என்பது போற்றுதலுக்குரியது. தமிழக அரசும் அவரது நினைவு நாளை தியாகத் திருநாளாக அறிவித்து பெருமைப்படுத்தியுள்ளது. அத்துடன் நிறுத்திவிடாமல் வ.உ.சி. ஐயாவின் குடும்பத்தினரை ஒன்றிணைத்து தேவையான உதவிகள் செய்து கௌரவப்படுத்துவோம். வ.உ.சி. அவர்களின் தலைமுறையினர் நாடு முழுதும் வெவ்வேறு இடங்களில் வாழ்கிறார்கள். அவர்கள் அனைவரும் பெயருக்கு பின்னால் VOC என்று எழுதினால் 1000 தலைமுறைக்கும் உறவுகளை அடையாளம் காண முடியும். வ.உ.சி. மட்டுமல்ல, அவரது குடும்பத்தினர்களும் வணக்கத்துக்குரியவர்கள். நாட்டுக்காக உயிர் துறந்த வ.உ.சி. அவர்களின் தியாகத்திற்கு நிகர் ஏதுமில்லை. தமிழை வளர்த்து நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக பெரும் செல்வங்களை இழந்து இரட்டை ஆயுள் தண்டனையை அனுபவித்த வ.உ.சி.யின் வாரிசுகளுக்கு முன்னுரிமை தருவோம். இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்தரு இரண்டும் மாறிப் பழிமிகுந் திழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நினைத் தொழுதிடல் மறக்கிலனே என்ற பாரதியின் வைர வரிகளை மனதிற்கொண்டு உடல் பொருள் ஆவி அனைத்தும் நாட்டுக்கே அர்ப்பணித்து வயதான பின் வறுமையில் வாடிய வ.உ.சி. அவர்களுக்கு அனைவரும் ஒன்றாக நன்றியை காணிக்கையாக்குவோம். இந்தியர்களாகிய நாம் நம் நாட்டை காக்கும் முறைமை தெரிந்து கடமை புரிந்து நாட்டுப்பற்றோடு வாழ்வதே அந்த நல்ல மனிதருக்கு நாம் செலுத்தும் அஞ்சலியாகும். வாழ்க வ.உ.சி., வளர்க அவர் புகழ். நன்றி. உங்களுடன் லினா.